ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். மகா கணபதி துணை கொண்டு, மாதா பிதா குரு இஷ்ட தேவதா குலதேவதா துணை கொண்டு பனிரெண்டு ராசிகளுக்கான ஆடி மாத ராசி பலன்கள் பார்க்க போறோம். ஆடி மாசத்திற்கு பன்னிரெண்டு ராசி பலன்கள் எப்படி இருக்கும்? சிம்ம ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆடி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கு? அதாவது சிம்ம ராசிக்காரர்கள்னு இன்னைக்கு அவங்க படுற பாட்டுக்கு அளவு இல்லை அப்படிங்கிறது நான் நிறையா முறை சொல்லியிருக்கேன், நிறையா விஷயங்கள் சொல்லியிருக்கேன். சிம்ம ராசி பொறுத்தளவுக்கு எந்த அளவில் அவங்க பிரச்சனைகளை சந்திச்சுன்னு இருக்காங்க, எந்த அளவுக்கு அவங்களுக்கு பிரச்சனைகள் போயின்னு இருக்கு, வேலை விஷயத்திலிருந்து, குடும்ப விஷயத்திலிருந்து, பண விஷயத்திலிருந்து, பிரிஞ்சு இருக்கிறதுலேருந்து நிறைய விஷயங்கள் சிம்மராசி ஆண்களும் சரி பெண்களும் சரி. பெண்கள் நிறைய ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள், பெண்கள் நம்பிக்கை துரோகம் பெற்றிருக்கிறார்கள். பெண்கள் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய கோபத்தினால் சிலவற்றையெல்லாம் இழந்திருக்காங்க. பெண்களுக்கு நிறையா டிசப்பாயின்மெண்ட்ஸ் நிறையா வந்திருக்கு. இப்போ ஆண்கள் நாங்கள் மட்டும் என்ன சலைச்சவங்களா? நீங்களும் தான், உங்களுக்கும் தான். உங்களுக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதாவது நீங்கள் நீங்களா நீங்கள் நீங்களாக யோசித்து செஞ்சீங்கன்னு உங்களுக்கு நல்ல பலன். நீங்கள் என்னைக்கு மற்றவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் சில விஷயங்கள் கேட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு அந்த இடத்துல கேள்விக்குறிதான். ஸோ கவனமாக இருக்கணும். அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான்லாம் கேட்கக்கூடாது. உங்களுக்குன்னு ஒரு மைண்டை யூஸ் பண்ணுறீங்க தானே, உங்கள் உங்கள் மனசாட்சிக்கு நீங்கள் கேளுங்க, நான் செய்கிறது தப்பா ரைட்டாக செய்யலவா வேண்டாமா, அவன் அதை சொல்கிறான் சொன்னான் அவன் சொல்கிறது சரியாக இருக்குமா? உங்களுக்குன்னு ஒரு மைண்டு, உங்களுக்குன்னு ஒரு மைண்ட் செட், உங்களுக்குன்னு சில விஷயங்கள் இருக்கும், பார்த்து செய்யுங்க. எதுவுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல பலன்கள்லாம் உங்களுக்கெல்லாம் நிறைய நல்ல பலன்கள்லாம் உண்டு. ஆனால் இன்றைக்கி கண்டகச்சனி, இன்றைக்கி நீங்கள்லாம் நீங்கள் பட்ட பாடுக்கெல்லாம் வந்து அளவே இல்லை. அதாவது ஒரு பன்னிரெண்டு ராசி பலன்கள் சொல்லிட்டு வரும்போது நான் குறிப்பிட்ட சில ராசிகள் சொல்கிறேன் பாருங்கள். கடகராசி, சிம்ம ராசி, அதே போல் விருச்சக ராசி, அதே போல் மகர ராசி, கும்பராசி, இவங்க படுற பாட்டுக்கு அளவே கிடையாது. என்ன சாமி இதில் கன்னிராசி சேர்த்துக்கலைன்னு உங்களுக்கு தெரியும். கன்னிராசிக்காரர்கள் உண்டு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அவங்க கொஞ்சம் சமாளிச்சுக்கிறாங்க, அவ்வளவுதான், வேறு ஒன்றும் இல்லை. சரியா? சரி, இப்போ வந்து அந்த சிம்மராசி பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது ஆடி மாத கிரக நிலைகளை நாம் உற்று ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில், ஆடி மாத தொடக்கத்தில் அதாவது சில சில விரயஸ்தானத்தில் இப்போ சூரியன் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வரார். இப்போ சூரிய பகவான் எதில் இருக்கார்? மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்துலேருந்து அடுத்தது எந்த ராசிக்கு வர்றார்? ஆடி மாதம் வந்தோடனே கடக ராசிக்கு வரார். கடகராசிக்கு எங்கே வரார்? மிதுன கடகராசிக்கு சூரிய பகவான் வரார். ஸோ அப்போ அந்த கடகராசிக்கு அந்த சூரிய பகவான் வரும்பொழுது கடகராசியுடைய பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது சில சில பலன்கள்லாம் உண்டு. கடகராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும்போது சில சில பலன்கள்லாம் உண்டு. என்னென்ன மாதிரியான விரயஸ்தானத்தில் வரும்போது புதனோடு இணைந்திருக்கிறார். எனவே தொழிலில் எதிர்பார்த்த அளவு நல்ல லாபம் கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வீடு மாற்றம், இடம் மாற்றம், தொழில் மாற்றம் போன்றவற்றை செய்ய முன் வருவீர்கள். சில விஷயங்கள்லாம் செய்யறதுக்கான யோகங்கள் உண்டு. கண்டகச்சனியின் ஆதிக்கத்தில் இருந்தாலும் அது வக்கர இயக்கத்தில் இருப்பதால் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது. விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் உங்களுக்கு சில நல்ல விஷயங்களும் நடக்கும். குடும்ப ஒற்றுமை எல்லாமே நல்ல விஷயங்களாக நடக்கும். ஆனால் நீங்கள் அதில் சில விஷயங்கள்லாம் நீங்கள் தான் யோசித்து சில விஷயங்கள் செய்யணும். இதை செய்யலாமா வேண்டாமா, எப்படி செஞ்சால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கணும். நவகிரகங்களில் சுபகிரகமாக விளங்கும் குரு பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியை பார்ப்பது ஒரு யோகம்தான். அதிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஐ அதிலும் ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். ஐந்தும் ஒன்பதும் அதாவது வந்து எப்படின்னா மிஞ்சும் பலன் தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். நல்ல முன்னேற்றம் இருக்கும். புனித பயணங்கள் அதிகரிக்கும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி பெறுவார்கள். உடல்நலம் சுருவாய் சீராகி ஒரு ஓரளவுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். உயர் அதிகாரிகளின் பாதிப்புக்கெல்லாம் அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் உங்களுக்கு குறைஞ்சிரும். அதே போல் வந்து ம ரண சிகிச்சை செய்தால் குணமாகும் என்று சொன்ன மருத்துவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பரவாயில்ல, இப்போ ஆப்ரேஷன் பண்ண வேண்டாம், தள்ளி போடலாம், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சிம்மராசிக்கு வரும். ஸோ அதெல்லாம் நீங்கள் கவலைப்படும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். வேலையிலலாம் நல்லா சிறப்பாக இருப்பீங்க. அடுத்தடுத்து நிறைய சக்ஸஸ் பண்ணிக்க முடியும். சகோதர சகோதர வழிகளில் சண்டை போடாமல் இருங்க. மனைவி கிட்ட சண்டை போடாதீங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இப்போ சில விஷயங்கள்லாம் வரும்போது எனவே வியாபாரம் வெற்றி நடை போடும். வியாபாரங்கள் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய அடுத்தடுத்த நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். நண்பர்கள்லாம் உறுதுணையாக இருப்பாங்க. மரியாதை கிடைக்கும். கடமையை செவ்வனே செய்து பாராட்டுக்களை பெறுவீர்கள். எல்லாமே நல்லா இருக்கும். கூட்டுத்தொழில் செய்வோர்கள் தனியாக தொழில் செய்ய தொடங்குவதை பற்றி ஆலோசிப்பார்கள். நான் நான் கூட்டு சேர்ந்து செஞ்சுட்டு இருக்கேன்னா பரவாயில்ல, நீ வேலையை பாரு, நான் என் வேலையை பார்த்துக்கிறேன், நான் தனியாக செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு சில பேர்லாம் வந்துடுவாங்க. அந்த அளவுக்குலாம் சில விஷயங்கள்லாம் வரும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு யோகமான ஒரு நேரமாக சில பேருக்கெல்லாம் வரக்கூடிய இதெல்லாம் உண்டு. பழைய பாக்கிகள் வசூலாகும். கொடுத்த பணம் வரும். கொடுத்த சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி போட்ட இடம் அதிக விலைக்கு விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். இடத்த வைப்பீங்க, வாங்குவீங்க. இந்த மாதிரி ஏதாவது நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதே போல் உங்களுடைய பண தேவையும் பூர்த்தியாகும். எந்தெந்த தேதியில் உங்களுக்கு பண தேதி இப்போ உங்களுக்கு வந்து பூர்த்தியாகும் அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த ஜூலை மாதத்துலேயே நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா இப்போ ஆடி மாத பலன்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி எட்டு, முப்பது இந்த தேதியிலெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண தேவை பூர்த்தியாகக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் வரும். அதே போல் பெண்கள் நீங்கள் உங்களுடைய வேலையில் கவனமாக இருங்க. உங்கள் வேலையில் நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. அதாவது ஒரு ஒரு திருட்டு பட்டம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. திருட்டு பட்டம் ஸோ கட்டிடுவோம் கவனமாக, நீ தான் திருடுன, நீ தான் பண்ணின அப்படின்னு ஒரு அந்த அந்த மாதிரி சில விஷயங்கள் வரும், கவனமாக இருங்க. அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருமணம், மறுமணம், சில சில விஷயங்கள் சில பேருக்கு சில சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கா காதல் சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் நல்லா சக்ஸஸ் ஆகும். மாணவ மாணவிகள்லாம் படிப்பெல்லாம் நல்லா இருக்கும். ஷேர் மார்க்கெட் எல்லாம் ஓரளவுக்கு சில உங்களுக்கு அதில் திறமை இருந்தால் சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் விரயத்தில் இருக்கனால கொஞ்சம் சில பேருக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக வராது. கடன் வாங்கி ஷேர் மார்க்கெட் பண்ணாதீங்க. கடன் முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. சமயத்துக்கு வாங்கிக்கோங்க, கடன் வாங்காத ஆளே கிடையாது. கடன் வாங்கி தான் ஆகணும் சில பேருக்கு. ஆனால் நிறைய வாங்கி வாங்கி போட்டு அது திரும்ப சோர்ஸ் இல்லாத அளவுக்கு கஷ்டப்படாதீங்க. ஸோ இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. மற்ற ராசி பலன்கள் சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது, சில சில ராசிகள் சில சில விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது ரொம்ப கவனமாகவும் நிதானமாகவும் ஒரு சில விஷயங்களை சிம்மராசிக்காரர்கள் செய்ய வேண்டும். ஏன்னா கண்டகச்சனி நடக்கிறது. கண்டகச்சனி அப்படின்னு சொன்னால் சின்ன விஷயம் கிடையாதுங்க. கண்டகச்சனி அப்படிங்கிறதெல்லாம், கண்டகச்சனிலாம் என்றைக்குமே ஒரு ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயம் இஷ்யூஸ் எல்லாம் நமக்கு கொடுத்துட்டே தான் இருக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு நிறையா பண்ணுங்க. அதே போல் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ண ஆஞ்சநேயருக்கு ரெண்டு மாலை போடுங்க, வெத்தலை மாலையும் போடுங்க. அதே போல் கா இவர் இந்த மாலையும் போடுங்க, துளசி மாலையும் சாத்தி அர்ச்சனை பண்ணுங்க. செந்தூரம் வாங்கி இட்டுக்கோங்க ஆஞ்சநேயர்கிட்ட. கால பைரவருக்கு தீபம் போடுங்க, சனி பகவானுக்கு தீபம் போடுங்க. அஷ்டம் அதாவது அஷ்டம சனி கண்டகச்சனி சொல்கிறோம்ல, இந்த கண்டகச்சனி பாதிப்பெல்லாம் இருந்துன்னா டைம் இருந்துன்னா திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வாங்க. எப்பயாவது ஓய்வு இருக்குது, நான் கோயிலுக்கு போகலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரதெல்லாம் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். நல்ல விஷயங்கள்லாம் நடக்க நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாதகத்தில் நிறையா வரும். ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணுங்க. அதே போல் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா இந்த ராசி கிரக நிலைகள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது சில சில விஷயங்களை நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதுக்காக தான் இந்த ப பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போதெல்லாம் இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய க கிரக கட்ட நிலைப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு இந்த சிம்மராசிக்கு அப்படின்னு சொன்னோமா லக்னத்திலே யார் யார் இருக்காங்க? செவ்வாய் கேது, பூமி சம்பந்தமான பிரச்சனைகள், நில தொடர்பான பிரச்சனைகள். இப்போ அதாவது கொஞ்சம் பணம் கொடுத்துட்டு கொஞ்சம் பணம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அட்வான்ஸ் கொடுத்துட்டீங்க, கொஞ்சம் பணம் இருக்குது, அந்த கொஞ்சம் பணத்தை நம்ம எப்படியாவது திரும்ப கட்டி அந்த இடத்த வாங்கிடலாம் அப்படின்னு நினச்சா வாங்க முடியாது. கொடுத்த பணமும் திரும்ப வராது. புரியுதா நான் சொல்கிறது? வீடு கட்டின்னு இருக்கீங்க, ஒரு இன்ஜினியர்கிட்டயோ யாருக்கிட்டயோ நீங்கள் உங்கள் பணத்தை கொடுக்குறீங்க, நீங்கள் இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்க, அங்கேயும் உங்களுக்கு கொஞ்சம் இப்போ முழுமையாக முடிக்க முடியல, கையில் பணமும் வரல, அவங்களும் கேட்குறாங்க, செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் தவிச்சுன்னு இருக்கீங்க. அப்போ இதெல்லாம் உங்களுடைய இதுபடி இருக்குது. என்ன எதனால், என்ன அமைப்புனால? இந்த அமைப்புனால கிரகம் லக்னத்தில் என்ன இருக்குது? செவ்வாய் இருக்குது, லக்னத்திலே கேது, சாரி ராசிலேயே ராசிலேயும் கேது இருக்குது, ராசிலேயே வந்து செவ்வாயும் இருக்குது. ஸோ செவ்வாய் பூமி மங்கள யோகம் கேதுவோடு இருக்கார். அப்போ அந்த பிரச்சனைகள் அப்படிங்கும்போது எப்படி வருது? ஏழுல ராகு சனி, ராசிக்கு கரெக்டாக ஏழுல ராகு சனி. அதாவது மத்தளத்துக்கு ரெண்டு பக்கெட் அடினா உங்களுக்கு நாலு பக்கமுமே பிரச்சனை தான். ஒரு பிரச்சனை ஒரு பக்கம் சால்வ் பண்ணால் ஒரு பக்கம் வருது, ஒரு பக்கம் பிரச்சனை பண்ணால் ஒரு பக்கம். புதுசாக திருமணமான தம்பதிகளுக்கு கூட இப்போ சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருதுங்க. ஓப்பனாக சொல்லணும்னு இப்போ இந்த வருஷத்தில் புதுசாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ கல்யாணம் பண்ணியிருக்காங்க, இப்போ இந்த ஆடி மாதம் பிறந்திருக்கு, பொண்ணு அனுப்பணும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள், மன போராட்டங்கள் இந்த மாதிரிலாம் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி சில சில பிரச்சனைகள்லாம் நிறையா உண்டு, நிறையா வருது. ராசிக்கு பன்னெண்டில் அதே போல் கிரக அமைப்புகள் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சில சில அமைப்புகள் நமக்கு வருத்தமாக தான் இருக்குது. இருப்பினும் உங்களுடைய மனோதைரியத்தினால் அமோகமாக நீங்கள் வரணும். மனோதைரியம் நிறையா இருக்கணும், வைராக்கியமாக இருக்கணும். அப்போ தான் சில விஷயங்கள் உங்களால் சக்ஸஸ் பண்ணிக்க முடியும். நீங்கள் சோர்ந்துட்டீங்க எல்லாமே சோர்வாயிடும். தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்னு எடுத்திருக்கேன்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், அதையும் பண்ணுங்க, சக்ஸஸாக வருவீங்க. வாழ்க வளமுடன். இப்பொழுது நாம் பார்த்திருக்கக்கூடிய அந்த ராசி பலன்கள், ஆடி மாத ராசி பலன்கள் அப்படின்னு சொல்றது இது வந்து முழுக்க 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 பொது பலன்கள் மட்டுமே. இந்த பொது பலன்கள் முப்பதுலேருந்து அதிகபட்ச நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் கூட சில பேருக்கு அப்படியே பலிக்கும், சில பேருக்கு அறுபது பர்சன்டேஜ் பலிக்காது. சில பேருக்கு எனக்கு இது நடக்கலை, அது நடக்கலை, இப்படி நடக்கலை, அப்படி நடக்கலை, நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அந்த ஜாதகப்படி உங்களுடைய லக்னப்படி உங்களுடைய கிரக கட்டங்கள் என்ன இருக்குது, இப்போ என்ன என்ன திசையில் நீங்கள் பிறந்தீங்க, இப்போ சூரிய திசையில் பிறந்திருக்கீங்கன்னு சொன்னால் ராகு தசை நடந்தால் முற்றிலுமே அவங்களுக்கு கஷ்டம்தான். ஸோ அந்த மாதிரி என்ன தசா புக்தி உங்களுக்கு நடக்கிறது, இப்போ இப்போ என்ன தசை என்ன தசை நடக்குது, தசையில் என்ன புத்தி நடக்கிறது, இந்த புத்தி உங்கள் ஜாதகப்படி சாதகமாக இருக்கா, இவ்வளவும் உங்களுடைய சுய ஜாதகத்தை சிறிய கட்டணத்தோடு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வீடியோ கால் மூலமாக பேசலாம், ஜூம் கால் மூலமாக பேசலாம். நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் எப்படி வேணாலும் இந்த nextgenastro நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி என்னுடைய அப்பாயின்மெண்ட் நீங்கள் வாங்கிட்டு தாராளமாக உங்களோட சுய ஜாதகத்தை தெரிந்து கொண்டு அதற்கான ஸ்லோகம், அதற்கான தீர்வு, பரிகாரம் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோல இப்போ நான் ராஜ்குமார் இப்போ நான் பார்க்கிறது அப்படின்னு சொல்லும்போது நான் ஜாதகம் பார்க்கிறேன், அதே போல் எண் கணிதம் பார்க்கிறேன், அதே போல் ஸ்டோன்ஸ் அந்த இது சொல்கிறோம் இல்லையா, அந்த இது நான் பார்க்குறேன், அதே போல் ராசிக்கற்கள் நான் பார்க்கக்கூடியது, மருத்துவ ஜோதிடம், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து எல்லாமே நான் பார்த்துறேன், பிரசன்ன ஜோதிடம், தாம்பூல பிரசன்னம் எல்லாமே நான் பார்த்துட்டு இருக்கேன், டேரட் ரீடிங் எல்லாமே உண்டு. ஸோ உங்களுக்கு நீங்கள் என்ன பார்க்கணும், உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கணும், என்ன பார்க்கணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கால் பண்ணி நீங்கள் உங்களோட டைம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டைமில் நீங்கள் பார்த்துக்கலாம். என்ன என்றைக்குமே நம்ம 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 எடுத்து நம்ம யூடியூப் சேனலில் இப்போ நம்ம எல்லாம் நம்ம நிறைய இடத்துல நம்ம இந்த சேனல் நம்ம பார்க்குறோம், NextGen Astro பார்க்குறோம். நம்ம ஒரு சேனல் ஒரு ராசி, இப்போது உதாரணத்துக்கு உங்களுடைய ராசி கடக ராசின்னு வச்சுக்கோங்களேன். கடக ராசியை ஆரம்பத்தில் கேட்டுட்டு விடுறதில்ல, ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் கேட்டால் தான் ஒரு சிவாச்சாரியார் ஒரு ராசியை பற்றி முழுமையாக என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது முழுசாக உங்களுக்கு தெரியும். அதாவது ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தள்ளி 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 பார்த்தோம்னா நமக்கு புரியாது என்ன சொல்ல வராங்க, நம்ம இந்த ராசிக்கு நமக்கு என்ன ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, நம்ம ராசிக்கு நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, சரியா இருக்குமா இருக்காதா, நிறைய விஷயங்கள் இதில் நம்ம பார்க்கணும். பொது ஜாதகம்ங்கிறது பொது பலன்கள்ங்கிறது வேற, நம்மளுடைய சுய ஜாதகம் ஜென்ம ஜாதகம் ஜென்ம, அதனால தான் ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிங்கதே ஜென்ம பத்திரிக்கா. ஜாதகத்தில் உங்கள் நோட்டை எடுங்க, நோட்டை எடுத்த உடனே இந்த ஸ்லோகம் இருக்கான்னு பாருங்க, பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு நான் பார்க்குறேன். எஸ் சார், நீங்கள் சொன்ன நம்ம வந்து என் நோட்டில் இருக்குது, எல்லாருமே நீங்கள் பண்ணுவீங்க, ஏன்னா அதுதான் மிக முக்கியமானது. அப்போ இந்த ஆடி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும், ஆடி மாதத்தில் கிரகநிலை மாற்றங்கள் எப்படி இருக்கும், உங்கள் சுய ராசிக்கு எப்படி இருக்கும், நீங்கள் எப்படி இருப்பீங்க, ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, வரவு செலவு எப்படி, க கணவன் மனைவி கூட வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது, நல்லது கெட்டது நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நமக்கு எப்படி இருக்கும், அன்றாட வாழ்க்கை நமக்கு எப்படி இருக்கும், செய்தொழில் எப்படி இருக்கும், வேலைக்கு போயிட்டு வர இடத்துல ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் நம்ம எப்படி சமாளிப்போம், இவ்வளவு பிரச்சனைகளையும் நம்ம பார்த்துக்கணும். அதாவது நம்ம ஒரு விஷயத்தை, அதாவது என்றைக்குமே ஒரு விஷயத்தை நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுக்கணும். ஃபியூச்சர் ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். எதிர்காலத்தில் அடுத்து பத்து வருஷத்தில் நமக்கு இதுதான் நடக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். அன்னைக்கே அந்த குருக்கள் சொன்னார், சிவாச்சாரியார் சொன்னார், இதுதான் எனக்கு நடக்கும்னு சொன்னார். அவர் சொன்ன மாதிரி எனக்கு இது நடக்குது அப்படின்னு சொல்லுவார். இப்போ இன்னைக்கு நான் சொல்கிறேன், இதே பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க இன்னைக்கு சொல்கிறாங்க, சுவாமி அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க அந்த இது இன்னைக்கு எனக்கு நடந்தது, அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க இன்னைக்கு என் மகளுக்கு அது நடக்குது, அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க இன்னைக்கு என் மகனுக்கு நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படி நம்ம உட்காந்து you have to give some time. நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுத்து ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு இப்போ நான் ராஜ்குமார் சார்கிட்ட பேசணும் அப்படின்னு சொன்னால் ஒரு இருபது நிமிஷம் எனக்கு டைம் வாங்கி கொடுங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு சிறிய கட்டணத்தோடு நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, பார்த்து பே நீங்கள் கால் பண்ணுங்கள், அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள், ஜாதகம் பாருங்கள். வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.